முக்கிய செய்தி, தவெக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தவெக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது.